ஆடியோவில் 2000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு வருது.
செல்போன் கொடுத்தாரு வருது.
நீங்க என்ன வந்து பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறத நீங்க என்ன சொன்னீங்க?
எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்போன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க, இதெல்லாம் என்ன?
வெளியில இருந்துங்கன்னா அப்புறம் சோறா சொரணையா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த விட்டத்தை பார்த்த உடனே தோணும் ஏகலைவன் மறுபடி சோறு தாண்டா முக்கியம்னு திரும்பி போயிடுவாப்புல, அவ்வளவுதான்.
என்ன சொல்றீங்க? ராவணன் திரும்ப போயிடுவான்றீங்களா?
இதற்குமே நான் வந்து அவர் பிசிறுன்னு சொன்னாரு. சொன்னப்போ வெறுமனே அவர் பிசிறுன்னு வார்த்தையில தான் சொன்னாரு. இந்த ஆடியோ என்பது பிசிறு எந்த இடத்தில் இருக்கிறதுங்கிறத ப்ரூவ் பண்றது. அவர் என்ன சொல்றாரு?
நீ என்ன செய்கிறாங்கன்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது?
ரெண்டாவது முறை இந்த ஆடியோ வெளியா இருக்கு. முதல்லயே கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் மௌனமா இருந்து அப்புறம் தான் வெளியில வந்தாரு. இப்ப மறுபடியும் மௌனமா இருக்கார். கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா அல்லது அவரை வெளியேறுவாரா ஒரு கேள்வி இயல்பு வரதா?
சீமான் என்கிற சர்வாதிகாரிக்கு எல்லா காலத்திலையும் இப்பொழுதே தான் ஹிட்லராக மாறிவிட்டதாக ஒரு கற்பனையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஓகே. இப்ப நான்
ஹிட்லர் ஆனதுக்கு பிறகு ஹிட்லர் ஆனாரு. ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வந்து உப விளைவுகள். இன்னைக்கு நீங்க ஆடியோவை கேட்கறீங்க, உங்களுக்கு கோபம் வருது. நாங்க என்ன சொல்றோம், இது இவருடைய டிசைனே அப்படித்தான்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் விமர்சகர் திரு SumanKavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பார்த்துருப்பீங்க, நாம் தமிழ் கட்சியில அவ்வப்போது உட்கட்சி பூசல் ஏற்படக்கூட இப்பொழுதுதான் இந்த பிசுறுன்ற பேசின வார்த்தை வந்து சமாதானமாகி மறுபடியும் கட்சி தொடர்ந்தார் திரு காளியம்மா அவர்கள். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசா ஒரு ஆடியோ வெளியிருக்கு, நம்ம முதல்ல வெளியிட்டிருக்கோம். அந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. முழுக்க முழுக்க வாய்ஸ் நடக்கக்கூடாது, பணம் வசூல் பண்ணி என்ன பண்ற, செல்போனு 2000 ரூபாய் பணம் எங்க ஆட்ட கொடுத்த, ஒழுங்கா இருந்தா இரு, இல்லைன்னா போன்ற மாதிரியான ஆடியோ வந்திருக்குல்ல, எப்படி பாக்குறீங்க இந்த தொடர் இந்த ஆடியோ வெளியிட?
இல்ல, இந்த ஆடியோ வெளியீட்டுக்கு முன்னாடியே நாம முதல்லயே பேசிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காளியம்மாள் அவர்களுக்கு அவங்க வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் ஒரு பெண்மணி தான். ஒரு 10 பேர், ஒரு 10 பேர் இல்ல, லட்சம் பேர் இருந்தாலும் கூட அவர்களை கவர்ந்து தன் நோக்கி பேச்சை இழுக்கிற, தனது பேச்சை கவனிக்க வைக்கிற ஆற்றல் கொண்ட ஒரு பெண்மணி தான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்களுடைய உருவ கேலி, நீங்க என்ன வேணாலும் விமர்சனங்கள், அவருடைய பேச்சில் நமக்கு இருக்கிற கோபம், அவங்க வந்து பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற 1000 ரூபாய் தொகையை வந்து இழிவுபடுத்தி பேசும்போதும், அபத்தமாக வந்து திராவிட சித்தாந்தத்தையும் அதையெல்லாம் பேசும்போது நமக்கு கோபம் இருக்கலாம். நம்ம திராவிட கருத்தியலில் பயணிக்கக்கூடிய தோழர்கள், நண்பர்கள் கோபத்தோடு அவருக்கு மறுமொழி கூறலாம். ஆனா கோபத்தை எல்லாம் தாண்டி பார்த்தால் ஒரு பெர்ஃபார்மரா, ஒரு மேடையில் பெர்ஃபார்ம் பண்ணுகிற நபராக சீமானுக்கு சற்றும் சளைக்காதவர் தான் காளியம்மா. அப்ப அந்த தகுதி அந்த அம்மையாருக்கு இருக்கிறது. கூடுதலா என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, எனக்கு என்ன தோணுதுன்னா, சீமானை விடவும் சிறப்பாக நிர்வகிக்கிற ஆற்றல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து கிட்ட இருந்து பார்க்கல, இருந்தாலும் கூட அந்த அம்மா எப்போதும் தன்னுடைய தலைமையை குறித்து ரொம்ப மோசமா பேசியது கிடையாது, வார்த்தைகள் வெளியில வந்தது கிடையாது. அது தலைமை மேல் உள்ள அச்சம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட அச்சம் வந்து துரைமுருகனுக்கோ இன்ன பிற நபர்களுக்கோ இருந்திருந்தால் அவர்கள் வெளியிட்ட அல்லது அவர்கள் கையால் வெளியிட்ட வீடியோக்கள்லாம் வருது, சரிங்களா? அப்படி இந்த பெண்மணி வந்து அவர் மேல் ஒரு கோபம் இருக்குங்க. எல்லா கட்சிக்குள்ளேயும் மனஸ்தாபம் இருக்கும். தலைமையின் மீது அவர்களுடைய முடிவின் மீது விருப்பமின்மை இருக்கும். ஆனா ஒப்பீட்டு அளவில் சீமானை விட பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடியவர் காளியம்மா அப்படின்னு நான் சொல்றேன். சீமான் மிக பொறுப்பற்ற நபர். பொறுப்பற்ற நபருங்கிறத விட தன்னளவில் தனது அளவிற்கு மீறிய தன்னம்பிக்கையும் எல்லையற்ற அந்த மண்ட கர்வமும் பிடித்தவர் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். நம்ம கிட்ட பழகினால் ஒருவரை கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. 10 அடி தூரத்துல இருந்து வந்தாலே தெரியும் இவர்களுடைய குணபாடி என்னன்னு நம்ம கண்டுபிடித்து விட முடியும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வந்து உப விளைவுகள். இன்னைக்கு நீங்க ஆடியோவை கேட்கறீங்க, உங்களுக்கு கோபம் வருது. நாங்க என்ன சொல்றோம், இது இவருடைய டிசைனே அப்படித்தான். இவர் இதுக்கு முன்னாடி உள்ளரங்குகளில் பேசியதை நீங்க கேட்டீங்கன்னா, எந்த இடத்திலாவது கட்சிக்காரர்களை மதித்து பேசியிருக்கிறாரா? அல்லது வேறு என்ன, இப்போ கல்யாண சுந்தரத்தை நான் விரட்டி விட்டேன், நான் ராஜீவ்காந்தியை விரட்டி விட்டேங்கிறாரு. அவர்கள்லாம் என்ன இவருக்கு எதிராக சதி பண்ணாங்களா? அப்படிலாம் கிடையாது. குறைந்தபட்சம் இப்ப அவருக்கு கீழே அவருடைய பேச்சாற்றலுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பெரிய கூட்டம் அவருக்கு பின்னாடி இருக்குன்னா, இவர்கள் ஒரு சின்ன கிளை மாதிரி செயல்பட்டு இருப்பார்கள். சில விஷயங்கள்ல ஒரு 4 பேர் எக்ஸ்ட்ரா வச்சிருந்திருப்பாங்க. இது எல்லா கட்சியிலும் இருக்குங்க. கட்சி நடத்துகிறவர்கள் எல்லோருக்குமே தெரியும், கட்சியின் எல்லா உறுப்புகளும் நான் நினைத்த மாதிரியே செயல்படாது. கொள்கை, கோட்பாடு, சட்டத்திட்டங்களை அமல்படுத்தும் போது மட்டும்தான் அது அப்படி வேலை செய்யும். சீமான் என்கிற சர்வாதிகாரிக்கு எல்லா காலத்திலையும் இப்பொழுதே தான் ஹிட்லராக மாறிவிட்டதாக ஒரு கற்பனையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஓகே.
ஹிட்லர் ஆனதுக்கு பிறகு ஹிட்லர் ஆனாரு. ஆனால் அண்ணனுக்கு ஒரு
இல்ல ஏன்னா இல்ல இப்ப ரெண்டாவது முறை இந்த ஆடியோ வெளியா இருக்கு. முதல்லயே கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் மௌனமா இருந்து அப்புறம் தான் வெளியில வந்தாரு. இப்ப மறுபடியும் மௌனமா இருக்கார். கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா அல்லது அவரை வெளியேறுவாரா ஒரு கேள்வி இயல்பு வரதானே செய்யும்.
அதாவது இதை நாம் சொல்வதாக இருந்தால் மானமுள்ள, தன்மானம் உள்ள, சுயமரியாதை உள்ள எந்த ஒரு தனி நபரும் இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு, இப்போ அப்படிப்பட்ட வார்த்தைகள் இண்டோர்ல பேசிட்டாரு, நாங்க வந்து மன வருத்தமா இருந்துச்சு வெளியில வந்தாங்க, பரவாயில்ல. அவர் வந்து இந்த ஆடியோ வெளியே வரட்டுங்கிறதுக்காக பேசியிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து ஒரு ஆடியோ நோட். இது வந்து ஒரு மைக்கை வச்சு பேசி அதை அனுப்புன மாதிரி இருக்குது. செல்போன் ஆன் பண்ணிட்டு தான் பேசியிருக்காரு. யாரிடமும் உரையாடவில்லை. எங்கேயோ ஒருத்தர் பேசும்போது இல்லைன்னா ஒரு கான்வர்சேஷன்ல ஒரு உணர்ச்சி பூர்வமா எல்லாம் பேசல.
ம். ஆமா.
திட்டமிட்டு நான் உன்னை எந்த இடத்தில் வைத்திருக்கிறேன், இதுதான் என்னோட ஸ்டேட், நீ வச்சிருக்கிற, உன்னை நான் வைத்திருக்கிற இடம். இதற்கு நான் வந்து அவர் பிசிறுன்னு சொன்னாரு.
ம்.
சொன்னப்போ வெறுமனே அவர் பிசிறுன்னு வார்த்தையில தான் சொன்னாரு. இந்த ஆடியோ என்பது பிசிறு எந்த இடத்தில் இருக்கிறதுங்கிறத ப்ரூவ் பண்றது.
புரியுது.
அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு கட்சி வைத்திருக்கிறேன், நீ தனியா வந்து ஒரு கூட்டம் நடத்துவியா, நீ வந்து அங்க இருக்கக்கூடிய பெண்களை, அதுவும் மீனவ பெண்களை எல்லாம் இணைத்து கொண்டு நீ பேசுகிறாய் அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், அந்த பெண்மணி தன் சார்ந்த வட்டாரத்திலிருந்து தானே வர முடியும். எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவர் சார்ந்த சமூக பின்னணியிலிருந்து தான் வர முடியும். ஆனா அதுல ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஆதிக்கத்தை விரும்புகிற கூட்டத்திலிருந்து வருபவர்கள் அந்த ஆதிக்கத்தை ஆதரிக்க கூடாது, அவ்வளவுதான் அதோட நிபந்தனை. இன்னொன்னு, நாமெல்லாம் கூட இப்படி சாதியை குறித்து ஒரு பரிசீலனை வைக்கிறோம். சீமானை பொறுத்தவரையில அவருடைய கட்சிக்கு அப்படிப்பட்ட பரிசீலனையோ நிபந்தனைகளோ கிடையாது. நீங்க முழுக்க முழுக்க சாதி வெறியனா இருக்கலாம், ஆனா நாங்கள் குடிவெறியனாக மாறிக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அது ஜாதிக்கு மேல அது குடின்னு மாத்திக்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தமிழ் தேசிய வெறி வந்துடணும் உங்களுக்கு. கர்நாடகாக்காரனை எதிர்க்கணும், எல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் தேவைன்னு சொன்னா கல்யாணம் முடிச்சுக்கணும், அது வேற விஷயம். இவ்வளவுதான் அந்த வெறியினுடைய வீரியம். அப்போ காசாக்குவதற்கு தேவைக்காக வந்து நீங்க தெலுங்கு வெறுப்பு, மற்ற பிறமொழியாளர் வெறுப்பு எல்லாவற்றையும் காட்டலாம். தன் தேவை என்று வந்தால் அந்த அவர்களோடு சம்பந்தம் பண்ணி கொள்ளலாம். இவ்வளவுதான் சீமானுடைய தமிழ் தேசியத்தின் அளவு. இந்த காலகட்டம் 2026 தேர்தல் வரும்போது நான் முதல்வராக போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கனவோடு விஜய் வந்து நிற்க போகிறார். அப்போ அதாவது சீமானுக்கு ஒரு எதிர்கடை திறக்கிற வேலையை விஜய் செய்து விட்டார். ஒரு எதிர்கடை திறந்தாச்சு. நீங்க பெட்டி கடை, அது டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு. என் பொருளை நான் எங்கே விற்கிறது? நேற்று வரல உங்ககிட்ட ஒரு லிட்டரு 30 ரூபான்னு வித்துக்கிட்டு இருந்தேன். இப்ப நான் பாலை வந்து 40 ரூபான்னு ஒரு லிட்டரு விற்க போறேன். கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். மார்க்கெட் இருக்கு, சரிங்களா?
ம், ம்.
நான் ஏன் உன்கிட்ட வந்து மறுபடியும் 30 ரூபாய்க்கு ஊத்தணும்னு ஒரு சாதாரண பால் ஊத்துற நபர் கேட்கிற கேள்விதான், சரிங்களா?
ம், ம்.
இப்ப இவர் கையில மார்க்கெட் என்பது என்ன? இவருடைய அந்த கம்யூனிட்டி பலம், அது போக இவருடைய பேச்சு, இது எல்லாம் சீமானுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது.
ம்.
அதன் வெளிப்பாடுதான் வந்து கோபத்துல இந்த மாதிரி ஆடியோக்களை எடுத்து வெளியிடுகிறார் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே, ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் ராவணன் குறிப்பா பார்த்திருப்பீங்க, ஒரு பத்திரிகையாளர் இருந்தவர், தமிழ் தேசிய ஈடுபாடு இருந்தவர், இப்ப அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. நான் தற்காலிகமாக நாம் தமிழ் ஆதரவு நிலைப்பாட்டை விட்டு விலகி நிற்க விரும்புகிறேன், நேரில் பார்த்தா கைகளுக்கு கொள்வோம், அவ்வளவுதான் அப்படின்னு அறிக்கை விட்டிருக்காரு இல்லையா? இது என்ன நடக்குது? ஏன்னா குறிப்பாக யாரு சரியா சொன்னோம்னா இவங்க கூட இருக்காங்கல்ல, காளியம்மா கூட டிராவல் பண்ணவர் காளியம்மா குருநாதர் மாதிரி இல்ல ராவணன்.
அதாவது என் சிஷ்யனையே இந்த அடி அடிக்கிறா, நான் போனா என்ன எவ்வளவு கேவலமா நடத்துவா அப்படிங்கிற அந்த பயம்தான். ஒரு 10 அடி தூரத்துல நீங்க படுற அடியை பார்த்துட்டு அவர் கத்துக்கிட்டாரு. காளியம்மாவே பிசுறுன்னா நாம ஏமாத்துறோம் அப்படிங்கிறது தானே. நாமளும் போய் நீ ரெண்டாவது நீ பிசுறுலையும் பிசுறுன்னு சொல்லிட்டா ரொம்ப அவமானமா போயிடும் இல்லையா? அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அங்க அதாவது சோரா சொரணையா அப்படிங்கிற கேள்வி கேட்டீங்கன்னா, இப்போ இவர்களுடைய அந்த பிழைப்பு இருக்கு இல்லையா, தமிழ் தேசிய அந்த அபின், அந்த அந்த போதைப் பொருளை விற்பதற்கு இவர் தான் ஹோல்சேல் டீலரு. நீங்க இவரை விட்டுட்டு நீங்க இந்த தமிழ் போதை ஊசிய அந்த சிரிஞ்சை ஏத்த முடியாது, சரிங்களா? இப்ப அவர் தான் மொத்த இளைஞர்களுக்கும் இந்த போதையை ஏற்றி விடுகிற நபரா இருக்கிறாரு. அப்ப இவரை விட்டுட்டு நான் தனியா போய் நான் தனி கடை நடத்துறேன்னு சொல்லி சொல்ல முடியாது. இன்னொரு சிக்கல் என்ன இருக்குன்னா, kaliammal கூட அடுத்த கட்சியை நாடி போக முடியும், இவர் அப்படி எதுவும் செய்ய முடியாது. இவர் வெளியில நிக்கிறாரு, பட் தமிழ் தேசியம் தான் சொல்லணும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, விஜய் அவர்களை இவர்கள் குடி நோண்டி, அதாவது குடியின் பிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் சுரண்டி பார்த்து அக்மார்க்கு தமிழன் தான் என்ற உத்தரவாதம் பண்ணினாலும் கூட அவர் பெரியாரினுடைய சிலைக்கு போய் மரியாதை செலுத்துகிறார். இன்னும் வேடிக்கை என்னன்னா, அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நெத்தியில பொட்டு வைக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்த அறிக்கைகளில் எல்லாம் பொட்டு வைத்திருந்தார். அதாவது இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்ப இது ஒரு எதேச்சையான நிகழ்வு கிடையாது சார். அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் தேவை இருக்குது அப்படின்னா கூட அதை செய்வதற்கு ஒரு துணிச்சல் வேணும் சார். மத்த யாரும் செய்ய மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், நான் வந்து பாஜக RSS அஜெண்டாவுக்கு தான் வேலை செய்கிறேங்கிற நபர் செய்ய போறது இல்ல. எனக்கு வாக்கு வேணும், மக்களின் மனதை வெல்ல வேண்டும்ங்கிற திட்டம் இருக்கிறவர்கள் செய்வார்கள், வெற்றி பெறணும்னு நினைக்கிறவர்கள் செய்வாங்க, சரிங்களா? அப்ப இந்த கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அவர் மாற்றுகிறார். விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லல, ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றாரு. ரெண்டுக்கும் மத்தியில ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. விநாயகர் சதுர்த்தி என்பது ஒரு RSS agenda. இப்ப இவங்க இந்துத்துவக்காரர்கள் என்ன சொல்லுவாங்க, மலையாளத்துல கொண்டாடினாலும் அது இந்து தானே, இந்து பண்டிகை தானே அவர் சொன்னாரு, அப்படித்தானே சொல்லணும். அது இந்து பண்டிகை தானே, அது மலையாள பண்டிகையா இருந்தாலும் இந்து பண்டிகை தானே, அதுக்கு தானே வாழ்த்து சொன்னாரு.
ஆமா.
இந்துக்கள் இவன் பெருமைப்பட்டிருக்கணும் இல்லையா? ஆனா இவன் படலை. ஏன் தெரியுமா? அது மகாபலியை கொண்டாடுகிற பண்டிகை, பார்ப்பன் அல்லாத ஒரு சூத்திரனை கொண்டாடுகிற பண்டிகை. தலையில கால் வச்சிருக்கிற பாப்பான, அதாவது அந்த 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 அவதாரம் இருக்கு இல்லையா, வாமனனை கொண்டாடுவது இல்ல, தோற்றதாக சொல்லப்படுகிற, தலையில் கால் வைப்பதாக சொல்லப்படுகிற அந்த அரசனை கொண்டாடுகிற பண்டிகை. அதனாலதான் அது திராவிட அடையாளங்க.
அதனால
நீங்க ரொம்ப முக்கியமானது.
ம்.
ஆரியனுக்கு எதிரான திராவிட அடையாளம் அந்த பண்டிகை. உண்மையிலே நாமளும் வரவேற்கணும். ஏன்னா நீ ஒரு கதையை சொல்லி அந்த அரசனை சத்திரியன்னு சொல்றது கிடையாது. அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நீங்க வைணவ ஆச்சாரியர்கள் எவர் பேசினாலும் அந்த அரசனை சத்திரியன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டா சூத்திர அரசன்பாங்க. உன்னுடைய வர்ணாசிரம கொள்கைப்படி அரசன்கிறவன் யாரு?
ம்.
அவன் வந்து சத்திரியன் தானே. ஆனா சூத்திர அரசன் சொல்லுவான்.
ம்.
ஏன்னா நீங்கள் தென்னிந்தியாவில் உள்ளவர்கள், நீங்கள் மீசை வைத்துக் கொண்டு பார்ப்பனர் அல்லாத அரசன், பார்ப்பன அந்த ரேஸ் இல்லாத அரசன்.
ஓகே, ஓகே.
இப்ப இதையெல்லாம் இவர் நுட்பமாக அறிந்துதான் செயல்படுகிறார்.
ஓகே.
கூட அவரே அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யறாருன்னு இல்லை, கூட இருக்கிறவர்கள் சொன்னாலும் கூட சரியா சொல்றாங்க. இதை kaliammal கூட செயல்பட்டு ஏற்றுக்கொள்ள முடியும்.
இல்ல அது ஒரு பக்கம். நீங்க
ஆனா ராவணன் இதை ஏற்றுக்கொண்டு செயல்பட முடியாது. அப்போ வெளியில நின்றுட்டு அடி வாங்கின அடியெல்லாம் வாங்கிக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு நல்ல பிள்ளை மாதிரி வெளியில இருந்துக்கணும். அப்புறம் சோறா சொரணையா அப்படின்னு ஒரு கேள்வி இந்த விட்டத்தை பார்த்த உடனே தோணும்.
ம்.
ஏகலைவன் மறுபடி சோறு தாண்டா முக்கியம்னு திரும்பி போயிடுவாப்புல. அவ்வளவுதான்.
என்ன சொல்றீங்க? ராவணன் திரும்ப போயிடுவான்றீங்களா?
வாய்ப்பு அதிகம். நான் என்ன சொல்றேன், இதுல ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு அதிகம்.
ஏன்னா
நான் வந்து காளியம்மாளுக்கு ஒரு கலா யதார்த்தம் இருக்கிறது.
ரெண்டு பேருக்கும்
அவர் ஒரு அதிமுகவுக்கு போக முடியாது. அவருக்கு அதை போக முடியாதுன்னு கிடையாது, போகணும்னு நினைச்சு. அதாவது இங்க வந்து தமிழ் தேசியமா தன்மானமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்மானம்னு இந்த ஒரு கணம் நினைத்தால் மாறிடுவாங்க. நீங்க போனவர்கள் யாரும் ராஜீவ் காந்தியா இருக்கட்டும் அல்லது கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் இந்த ஈழத்தின் பிரச்சனையில் இருந்து அவர்களுக்கு அந்த கோபமோ அந்த ஆதங்கமோ குறைந்து விட்டது என்பதல்ல. இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா இந்த ஈழ பிரச்சனையில் நமக்கும் ஆதங்கம் உண்டு, அதை தீர்ப்பதற்கான ஆயுதம் சீமான் இல்லைன்னு நாம சொன்னோம்.
Okay okay.
சரிங்களா? இவங்க சீமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு அது நம்ம பிரச்சனைகள் அதை விட பெரியதாக இங்க இருந்து கொண்டிருக்கிறதால நம்ம வேற மாதிரி போராடிட்டு இருக்கிறோம்.
ம்.
சரிங்களா? ஆனால் இந்த விவகாரத்தில் kaliammal பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
சரி.
ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயத்தை பேசியாக வேண்டும். அது என்ன அப்படின்னா, இந்த ஆடியோ சமீபத்தில் வெளிவந்திருக்கிற இந்த ஆடியோவில் 2000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு வருது.
ம். செல்போன் கொடுத்தாருன்னு வருது.
நீங்க என்ன வந்து பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறத நீங்க என்ன சொன்னீங்க? 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு நீங்க தேர்தல்ல பிரச்சாரத்துல போய் நின்று சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் மறுபடியும் நீங்க அப்பதான் சொன்னீங்க அப்படின்னு பார்த்தா மறுபடியும் சாராயத்திலிருந்து எடிட் பண்ணீங்க,
ஓகே.
சாராயத்திலிருந்து பிடுங்கப்பட்ட காசுதான் 2000 ரூபாயாக இங்க கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு வருகிற தகவல்படி எனக்கு தெரிந்து காளியம்மாவின் குடும்பம் அதிமுக குடும்பம். அவங்க அப்பா அதிமுகவினுடைய ஒரு உறுப்பினர். அவர் அந்த பாரம்பரியத்தில் வந்த ஒரு பெண்மணி. அதிமுகவினுடைய உங்க அம்மா வந்து ஆட்சியில் இருக்கும்போது அவருக்கும் அவரு டார்கெட் வச்சு ஐஏஎஸ்களை பிதுக்கித்தான் காசை வந்து பார்த்தார். ஆனால் அவர் ஒரு பைசா இந்த பெண்களுக்காக செய்ததே கிடையாது. அப்ப பெண்களின் முன்னேற்றத்திற்கு, மாணவிகளின் முன்னேற்றத்திற்கு, மாணவர்களின் படிப்புக்கு இலவசமான பயணம் எல்லாவற்றையும் செய்கிறார்கள். இது இவர்களுக்கு வாக்குகளை அசைக்கும் என்கிற அந்த பயம். அவங்க களத்துல இருக்காங்க. சீமானை விட கள யதார்த்தம் காளியம்மாவுக்கு தெரியும். அதனாலதான் இந்த எரிச்சல் வருது. திமுகவை ஒரு காலத்திலும் நம்ம வென்று கொள்ள முடியாது. ஏன்னா இதோட இன்னொரு பிரதிபலிப்பு என்னன்னா, திமுகவுக்கு எதிராக இயங்குகிற ஒரு பெண்ணிடம் கூட்டம் கூட்டணும்னா அந்த அம்மா 2000 ரூபாய் காசும் ஒரு செல்போனும் கொடுக்கணுங்கிறதுலாம் இதோட நுட்பமா தெரியுது நமக்கு. சரிங்களா? சோ அந்த அளவிற்கு பெண்கள் மத்தியில் திமுக வலுவாக ஊன்றி இருக்கிறது. இந்த எரிச்சலின் வெளிப்பாடாக நீங்க 1000 ரூபாயை அசிங்கமா விமர்சிக்கிறீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்ககிட்ட 2000 ரூபாய் வாங்கிய பெண்களை நீங்கள் என்னவாக விமர்சிக்கிறீர்கள்? இன்னொன்னு, உங்க அண்ணன் உங்களை பிசிறுன்னு சொல்றாரு, கட்சியை மீறி நீங்கள் தனிப்பட்ட முறையில் இயங்க முடியாது, உங்களுக்கு அந்த உரிமை கிடையாதுன்னு சொல்றாரு. இப்பமெல்லாம் உங்களுக்கு தன்மானம் வரவில்லையா? அப்ப மறுபடியும் மேடை போட்டு 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க, 2000 ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு அடுத்தவர்களை இழிவுபடுத்துவதற்கு உங்களுக்கு எப்படி என்ன தகுதி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நாம கேட்டு விரும்புறோம்.
ஓகே. இந்த சூழல் வந்து ராவணனா இருக்கட்டும் காளியம்மா இருக்கட்டும் வெளியே போவார்கள் அல்லது உள்ளே வருவார்கள். இவர்கள் பதில்மேல் பூனையா இருக்க கூட வாய்ப்பு இருக்குன்ற விமர்சனத்தை பதிவு வைக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அரக்களத்து நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.